வீடெல்லாம் தங்கம் ரூபாய் முப்பத்தி இரண்டு லட்சம் கோடி சொத்து ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு இருக்கும் இஸ்லாமியர்களின் புனித நகரமான புனித யாத்திரை மேற்கொண்டிருந்தார் அவருடைய இந்த பயண வரலாற்றில் மிகப்பெரிய சாதனையாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு ஆண்டும் உலக பணக்காரர்களின் சொத்து மதிப்பை கணக்கிட்டு யார் உலகின் முதல் பணக்காரர் என்ற பட்டியலும் வெளியிடப்படுகிறது அதன்படி இப்போதைக்கு உலகின் முதல் பணக்காரராக கருதப்படுகிறார் டெஸ்லா நிறுவனத்தின் தலைவர் எலன் மாஸ்க் அவருடைய இன்றைய சொத்து மதிப்பு இருநூற்றி முப்பத்தி நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் கிட்டத்தட்ட இருபது லட்சம் கோடி ரூபாய் அதே போல வேறு சிலரின் பெயர்களும் பட்டியலில் இருக்கிறது அமேசான் நிறுவனத்தின் உரிமையாளர் ஜெஃப் பெசோல் மைக்ரோசாப்ட் முன்னாள் சிஓ பில்கேட்ஸ் இந்திய தொழிலதிபர் முகேஷ் அம்பானி ஹைதராபாத்தை சேர்ந்த நிஜாம் இப்படி சில பெயர்களும் இந்திய பட்டியலில் இடம்பெற்றுள்ளன இவர்கள் வைத்திருக்கும் சொத்துக்களை விட ஒருவர் மிக அதிகமாக அதுவும் எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே வைத்திருந்தார் என்றால் நம்ப முடிகிறதா அதுவும் அந்த மனிதர் ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்தவர் என்றால் நம்ப முடிகிறதா பதினான்காம் நூற்றாண்டில் மேற்கு ஆப்பிரிக்காவில் இருக்கும் ஒரு நாட்டை ஆண்ட பேரரசர் மான்சா முசாதான் அந்த நபர் அப்போதே அவரின் சொத்து மதிப்பு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் லட்சம் கோடி ரூபாய் அவர்தான் இன்று உலகின் பெரும் பணக்காரர் மான்சா முசா இருநூற்றி எண்பதாம் ஆண்டு பிறந்தார் ஆயிரத்தி முன்னூற்றி பனிரெண்டாம் ஆண்டு மேற்கு ஆப்பிரிக்காவில் இருக்கும் வாஸ்ட் மாலி என்ற நாட்டின் அரசராக முடிசூட்டிக்கொண்டார் அவரின் ஆட்சிக்குட்பட்ட நாட்டின் எல்லை தற்போதைய ஐவரி கோஸ்ட் செனக்கல் மாலி மற்றும் புர்கினோ பாசோ வரை நீண்டிருந்தது திம்புக்குடு வாசா என்ற நகரை தலைநகராக கொண்டு மான்சா ஆட்சி நடத்தினார் அவரின் முக்கிய வருமானம் தங்கம் மற்றும் உப்பு ஏற்றுமதிதான் தங்கத்தையும் உப்பையும் உலகின் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்திருக்கிறார் மான்சா முசா ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு மான்சா இப்போதைய சவுதி அரேபியாவில் இருக்கும் இஸ்லாமியர்களின் புனித நகரமான மெக்காவிற்கு புனித யாத்திரை மேற்கொண்டிருக்கிறார் அவருடைய இந்த பயணம் வரலாற்றில் மிகப்பெரிய சாதனையாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அவர் சென்ற வாகனம்தான் இதுவரை சகாரா பாலைவனத்திற்குள் சென்ற மிகப்பெரிய வாகனமாகவும் கருதப்படுகிறது பயணத்தின் போது முசா தன்னுடன் நூற்றுக்கும் மேற்பட்ட ஒட்டகங்களையும் ஏராளமான தங்கத்தையும் கொண்டு சென்றிருக்கிறார் அதோடு இவருக்கு பணிவிடை செய்ய பனிரெண்டாயிரம் வேலைக்காரர்கள் உடன் சென்றிருக்கிறார்கள் அது மட்டும் இல்லாமல் இந்த பயணத்தின் போது மூசா தன்னுடன் எட்டாயிரம் பேரை அழைத்து சென்றிருக்கிறார் ஆனால் இவ்வளவு சொத்துக்களும் இவருக்கு பெருமையை தேடித்தரவில்லை அவருடைய தாராள குணம்தான் அவருக்கு பேரும் புகழையும் தேடி தந்திருக்கிறது வாரி வழங்கும் வள்ளலான மூசாவை அவரின் குடிமக்கள் அரசருக்கெல்லாம் அரசர் என்றுதான் அழைப்பார்களாம் பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தின் தகவல் படி மூசாவினுடைய ஆட்சி காலத்தில் உலகின் மிக பெரிய தங்க உற்பத்தியாளர் மூசாதான் தன்னை தேடி வருபவர்களுக்கு எல்லாம் தங்க கட்டிகளை தான் தானமாக கொடுப்பாராம் இவருடைய சொத்து மதிப்பை தாண்டி சொத்து சேர்த்தவர்கள் இன்று வரை உலகில் யாரும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது